ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் தமிழ் ஒண்டர் சேனல். நாம் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் வீடியோ சம்மந்தப்பட்டது நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் வீக்லி சண்டே சண்டே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து போடலான்னு பார்க்குறேன். அதாவது ஆஃபீஸில் நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா MS Excel தான். ஸோ MS Excel வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பும் இல்லை. புதுசாக ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் பேசிக் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ எல்லாத்துக்குமே வந்து மெயினாக பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, நம்ம இப்போ ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஆல்ரெடி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு என்ன அப்படின்னா, ஒரு டேட்டா வந்து மேனேஜரை எடுத்து கேட்குறாங்க அப்படின்னா, இல்லை ஒரு ஓனரோ எம்டியோ யாரோ ஒரு டேட்டா கேட்குறாங்க அப்படின்னா, உங்ககிட்ட நிறைய ஒரு ஃபைல்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த ஃபைலில் பார்த்தீங்கன்னா நிறைய டேட்டா இருக்கும். அதாவது 1 lakh data இல்லை 1 lakh இல்லைன்னா 1 crore data, இந்த மாதிரி கோடிக்கணக்கான டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட்லேயோ இல்லை ஒன் ஆர் மோர் தென் ஷீட்லேயோ இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஷீட்டில் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு செகண்டில் அந்த டேட்டாவை உங்களால் ஃபில்டர் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து நிறைய கேட்டுகிட்டே இருக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா tricks வந்து சிம்பிளாக இதில் வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் பேசிக்லேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெரி ஹார்டு வரைக்கும் வந்து பார்த்துட்டே இருப்போம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து subscribe பண்ணிக்கோங்க இந்த சேனலை. ஸோ ஒவ்வொரு வீக்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதுக்கான கொஸ்டின் சம்மந்தப்பட்ட ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட கொஸ்டின் சம்மந்தப்பட்ட இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து பார்த்துட்டே இருப்போம். ஸோ இதில் உங்களுக்கு எந்த ஒரு வீடியோ போடணும் இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, சந்தேகம் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. கண்டிப்பாக அதுக்கான வீடியோ வந்து நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு பேசிக்காக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ இன்னைக்கு பேசிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா addition. அதாவது நம்ம Excel பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்கல் சம்மந்தப்பட்ட இதான் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த மேத்தமெட்டிக்கல் சம்மந்தப்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா addition. ஸோ இது எல்லாத்துக்குமே தெரியும். Subtraction, multiplication, division. So இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கு. இந்த பேசிக்கை வச்சு தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறாங்க, மேக்ஸ் சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து யூஸ் பண்ணிட்டு போவோம். ஸோ இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், மாற்றி மாற்றி யூஸ் பண்ணி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஸோ இது தவிர்த்து நிறைய ஃபார்முலேஷன்லாம் இருக்குது. ஒவ்வொரு formula வும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா addition. ஸோ addition சம்மந்தப்பட்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேசிக்க பார்ப்போம். ஸோ addition சொன்னோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஈஸியாக ஒரு வேற ஒரு ஒரு இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் இருக்குது. ஸோ ஆப்பிள் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் 1ஆம் தேதி எவ்வளோ வாங்கினாங்க, 2ஆம் தேதி எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க, 3ஆம் தேதி எத்தனை ஆப்பிள் வாங்கியிருக்காங்க, 4ஆம் தேதி, இந்த மாதிரி இத்தனை ஆப்பிள் வாங்கியிருக்குங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட சடனாக இன்னைக்கு 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் எத்தனை ஆப்பிள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது உங்கள்கிட்ட சடனாக கேட்டால் சொல்ல முடியுமா? ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டா வந்து ஈஸியாக எக்ஸலில் போடலாம். ஸோ எக்ஸலில் போடணும் அப்படின்னா நம்ம நார்மலாக என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது, அடிஷனில் என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ உங்களுக்கு இதில் எது ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஹார்டாக என்னென்ன ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஆப்பிள் பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்து 5ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் உள்ள மொத்த ஆப்பிள் நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்னா, இந்த 1ஆம் தேதியில நீங்கள் அந்த செல்லை செலக்ட் பண்ணிட்டு இதுல இருந்து அப்படியே பிடிச்சி இழுங்க, கடைசி வரைக்கும் டேட் வரைக்கும் ஆப்பிளை மட்டும் செலக்ட் பண்ணுங்க. அதாவது டேட்டை செலக்ட் பண்ணக்கூடாது, எந்த ஆப்பிளோ அதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த ரோக்குள்ளது செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இங்கே கீழே வாங்க, இங்கே கார்னரில் உங்களுக்கு சம் இருக்கும். ஸோ இது என்னன்னா இந்த சம் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல், அதாவது டோட்டல் நம்பர் ஆஃப் ஆப்பிள். இதில் தான் நீங்கள் 159 அப்படிங்கிறத டைப் பண்ண போறீங்க. அவ்வளோதான், சிம்பிளுங்க. இது வந்து நம்ம ஒவ்வொரு இதுக்கும் நம்ம வந்து இப்படி பார்க்கணும். ஸோ ஒவ்வொரு இதுக்கும் பார்த்து பார்த்து தான் நம்ம என்ன பண்ணணும், இதெல்லாம் டைப் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் நம்ம எங்கேயும் பார்க்கணும். இதில் 2 2 1. ஸோ இது வந்து நமக்கு கஷ்டம். ஓகேங்களா? இது உங்களுக்கே தெரியும். ஏன்னா இது நிறைய டேட்டா இருக்கும். நிறைய டேட்டா இருக்கும்போது நம்ம ஒவ்வொன்றும் பார்த்துட்டு இருக்க முடியாது. ஸோ ரெண்டாவது tricks என்ன அப்படின்னா, இந்த ரெண்டாவது tricks தெரியறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த செல்லு ஐடென்டிஃபிகேஷன் வேணும். இப்போ இந்த ஆப்பிள் வந்து 1ஆம் தேதி 15 ஆப்பிள் வாங்கியிருக்காங்க அப்படின்னா இந்த செல்லுடைய ஐடென்டிஃபிகேஷன் வேணும். அதாவது இப்போ இந்த செல்லுடைய ஐடென்டிஃபிகேஷன் என்ன நேம் அப்படின்னா, இங்கே நீங்கள் கிளிக் பண்ணீங்கனாலே இங்கே வந்துடும். அதாவது T7 அப்படிம்பாங்க. T7ங்கிறது எப்படி ஐடென்டிஃபிகேஷன் ஆகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா Tங்கிறது காலம், 7ங்கிறது ரோ. அதாவது ABCD இருக்கு பார்த்தீங்களா, இந்த Tங்கிறது காலம். ஓகேங்களா? அதாவது இந்த 15 செல்லு வந்து பார்த்தீங்கன்னா டி காலத்துல 7வது ரோல இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுச்சு. ஓகேங்களா? அதாவது டி காலத்துல 7வது ரோல இருக்கு அப்படிங்கிறதையும் ஈஸியா வந்து சொல்லிடுச்சு. பாத்தீங்களா? இந்த 15 பார்த்தீங்கன்னா டி காலத்துல 7வது ரோல இருக்குது. ஓகேங்களா? இதைத்தான் நம்ம வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது டி காலத்துல 7வது ரோல இருக்குது அப்படிங்கிறதையும் ஈஸியா வந்து இது பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது T7 அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த லாஸ்ட் இதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஹச் ரோலில் ஏழாவது ரோல், சாரி ஹச் காலத்தில் ஏழாவது ரோல இருக்குது. ஸோ H7 அப்படிங்கிறதையும் நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சிருக்கும் போது இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு addition ஆட்டோமேட்டிக்காக addition ஆயிரும். அதாவது ஈக்குவல் போட்டு சம் அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டு ஓப்பன் ப்ராக்கெட் போட்டுட்டு ஓகேங்களா. இப்போ இந்த இதுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணோம்ல, T7 அப்படிங்கிறது டி ரோலில் சாரி டி காலத்தில் 7 ரோ அப்படின்னு பார்க்கும்போது T7 அப்படின்னு நீங்கள் போட்டாலே உங்களுக்கு இங்கே 15ங்கிற செலக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் ப்ளஸ் போட்டுக்கோங்க, அதாவது addition பண்ண போகிறதுனால ப்ளஸ்ஸு ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி E7 ஓகேங்களா, E7 addition ஆயிடுச்சா ப்ளஸ்ஸு. ஸோ அதே மாதிரி F7 addition, G7 add பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் H7, அதுக்கப்புறம் ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிட்டு என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதனுடைய டோட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்துடும். இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு F2 கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக எதெல்லாம் செலக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இங்கே நீங்கள் செல்லை செலக்ட் பண்ணி இங்கே மேலே பார்த்தீங்கன்னா அப்படின்னா அந்த இது டைப் ஆகிருக்கும். ஸோ இதை வச்சு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், நம்ம டைப் பண்ணதான் கரெக்டாக அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஸோ இது அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இதை ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணி இதை அப்படியே பேஸ்ட் பண்ணீங்கன்னாலே உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த கீழே இருக்கிறது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், addition ஆட்டோமேட்டிக்காக இங்கே கூட்டி உங்களுக்கு இங்கே டோட்டல் வந்துடும் நம்பர் ஆஃப் ஆப்பிள். ஸோ இது ரெண்டாவது ட்ரிக்கு. இதுவே மூணாவது ட்ரிக்கு என்ன அப்படின்னா, ஸோ இதே தான் அதுலேயும் நீங்கள் ஈக்குவல் போட போகிறீங்க, சம் போட போகிறீங்க, டைப் பண்ண போகிறீங்க, ஓப்பன் ப்ராக்கெட் போட போகிறீங்க. அதே இது T7 போட போகிறீங்க, அதாவது T7 ஓகேங்களா. ஸோ இதில் நம்ம T7 கொடுக்க போகிறீங்க. T7 கொடுத்துட்டு கோலன் போட போகிறீங்க. இதில் பார்த்துக்கோங்க, அதில் addition கொடுத்தோம் இங்கே, அதாவது ப்ளஸ் போட்டோம். இதில் என்ன பண்ண போகிறோம், கோலன் போட்டிருக்கோம். கோலன் போட்டுட்டு நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா H7 last, இது ஃபர்ஸ்ட் இதை செலக்ட் பண்ணிட்டு லாஸ்ட் எங்கே இருக்கோ அதை செலக்ட் பண்ணீங்கனாலே போதும். H7 போட்டு க்ளோஸ் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும்னா T7லேருந்து H7 வரைக்கும் செலக்ட் ஆயிரும். செலக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிரும், 159 வந்துடும். ஸோ இதை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். இது ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண முடியல அப்படின்னா இங்கே உங்களுடைய மவுஸை இங்கே கார்னரில் எட்டு போங்க. இந்த கார்னரில் இருக்கு பார்த்தீங்களா, மேலே இருக்க கார்னரில் இங்கே கீழே உள்ள கார்னரில் கொண்டு போனீங்கன்னா ப்ளஸ் மாதிரி ஒரு சிம்பிள் வரும் பாருங்க, வருது பார்த்தீங்களா? மாதிரி ப்ளஸ் சிம்பிள் வரும்போது என்ன பண்ணிக்கோங்க, ப்ரெஸ் ஒரு லெஃப்ட் கிளிக் கொடுத்துட்டு அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே இழுத்து கீழே வரைக்கும் இழுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆயிரும், அடிஷனலாக என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக ஆடாகி வந்துடும். ஸோ இது ரெண்டாவது ட்ரிக்கு. ஸோ இந்த ட்ரிக்கா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, இது நம்ம யூஸ் பண்ணிடலாம். லாஸ்ட் ட்ரிக் என்ன அப்படின்னா, இந்த ட்ரிக்ல என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இதில் நம்ம 1 by 1 போட்டோமா, இது போட்டோமா, சரி ஓகே. நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் போடுங்க, சம் போடுங்க, ஓப்பன் ப்ராக்கெட் போடுங்க. இதில் என்ன பண்ணோம், D7ங்கிறத நம்ம ஐடென்டிஃபிகேஷன் மூலம் பண்ணோம். ஸோ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மவுஸை வச்சு நம்ம வந்து addition பண்ண போகிறோம். ஸோ டைப் பண்ண வேண்டியதுதான் ஈக்குவல் டு சம் அப்படிங்கிறத டைப் பண்ண போகிறோம், ஓப்பன் ப்ராக்கெட் போட போகிறோம். இந்த மவுஸை என்ன பண்ணுங்க, கரெக்டாக எங்கே addition பண்ணமோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ப்ரெஸ் போடுங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் செலக்ட் பண்ணுங்க, ப்ரெஸ் டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணுங்க, ப்ரெஸ் டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் செலக்ட் பண்ணுங்க, ப்ரெஸ் டைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ப்ரெஸ் பண்ணுங்க, க்ளோஸ் ப்ராக்கெட் போட்டுருங்க, என்ட்ரு கொடுத்துருங்க. ஸோ இதே மாதிரி என்ன பண்ணிக்கலாம், இதை அப்படியே இழுத்து விட்டுக்கலாம். இது ஒன்று டைப்பு. மறுபடியும் இன்னொரு டைப் என்ன அப்படின்னா, அதே தான் ஈக்குவல் போட போகிறீங்க, சம் போட போகிறீங்க, ஓப்பன் ப்ராக்கெட் போட போகிறீங்க. இது 1 + 1 by 1 போட்டோமா. ஸோ இதை ஃபஸ்ட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எது வரைக்கும் ஆட் பண்ணணுமோ அது வரைக்கும் இங்கே இழுத்துருங்க. ஸோ இதை அப்படி மொத்தமாக மவுஸை வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு என்ட்ரு கொடுத்தீங்கனாலே addition வந்துடும். ஸோ இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதே மாதிரி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது அஞ்சாவது ட்ரிக்கு. ஸோ ஆறாவது tricks என்ன அப்படின்னா, இங்கே மேலே இருக்கு பார்த்தீங்களா, ஆட்டோ சம் அப்படிங்கிறது இருக்கு பார்த்தீங்களா. இதை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதுங்க. சாரி, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஃபர்ஸ்ட் இந்த இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இதெல்லாம் இல்லாமல் எங்கே ஆட் பண்ண போறீங்களோ, இங்கே இதை ஆட் பண்ண போறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த இது இங்கே வரணும் அப்படின்னா இங்கே வச்சு நீங்கள் ஆட்டோ சம் கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், செலக்ட் ஆயிரும். ஆட்டோமேட்டிக்காக அதுவே செலக்ட் ஆயிரும். நீங்கள் என்ட்ரு கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இது ஒரு ட்ரிக்கு. ஸோ ஒரு addition பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா Excel ல இவ்வளோ tricks இருக்குங்க. இதில் நம்ம மேக்ஸிமம் நல்லா யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சம்மை வந்து ஈஸியாக மவுஸை வச்சு நம்ம ஆட்டோ சம்மை யூஸ் பண்ணிக்கலாம். ஆட்டோ சம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும். அப்படி இல்லாதவங்க நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, ஈக்குவல் சம் டைப் பண்ணி இந்த மவுஸை வச்சு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க மொத்தமாக.
மொத்தமாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கீபோர்டு மூலமாகவும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஈக்குவல் டு சம் அப்படிங்கிற கொடுத்துட்டு ஓப்பன் ப்ராக்கெட் போட்டுட்டு லெஃப்ட் ஆரோ இருக்குது பார்த்தீங்களா, உங்களுடைய கீபோர்டில் லெஃப்ட் ஆரோ இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இது மூவ் ஆரம்பிச்சோடனே எங்கே இருந்து எங்கே ஆட் பண்ணணும் அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டு 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரைக்கும் ஆட் பண்ணோம். 1ஆம் தேதி வச்சுட்டு ப்ளஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் 2ஆம் தேதி வச்சு இந்த மாதிரி ப்ளஸ் பண்ணிட்டும் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு இதை செலக்ட் பண்ணிவிட்டு கோலன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு லாஸ்ட் இதை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா ஆட் ஆயிரும். ஓகேங்களா? இந்த மாதிரி tricks பார்த்தீங்கன்னா ஒரு addition பண்ணுறதுக்கு நிறையா tricks இருக்குங்க. ஸோ இதை யூஸ் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எந்த tricks பிடிச்சிருக்குங்கிறத நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ மூலமாக சந்திப்போம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி தொடர்ந்து வீடியோகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணாதான் உங்களுக்கு தினம் வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா excel tricks சம்மந்தப்பட்ட வீடியோவை வந்து நம்ம தினமும் பார்த்து மகிழலாம். நன்றி.